KV Anand இயக்கத்துல vijay sethupathi மற்றும் t.r. Rajendar பிரதான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்களாம். இந்த படத்தோட கதாநாயகியா மலையாளத்துல வெளிவந்த பிரேமம், தமிழ்ல காதலும் கடந்து போகும் போன்ற படங்களை நடிச்ச madona sabastin நடிச்சிட்டு வராங்க. சமீபத்துல தொடங்கிய இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கட்ட படப்பிடிப்பு இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுத்துல KV Anand இந்த படத்தோட வில்லன் யாருன்றதை பத்தி பதில் அளிச்சிருந்தாரு. அப்போ அவர் சொல்லும் போது, இந்த படத்துல vijay sethupathi மற்றும் TR ரெண்டு பேருக்குமே வில்லத்தனம் பிளஸ் ஹீரோயிசம் மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கோம். கிளைமேக்ஸ்ல தான் யார் வில்லன் அப்படின்றது தெரிய வரும். அதை படம் பார்க்கும்போது ரசிகர்களே தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. இதை அடுத்து ரெண்டாவது கட்ட படப்பிடிப்பு தென் அமெரிக்காவில ஸ்டார்ட் பண்ண இருக்காங்களாம். அங்க vijay sethupathi, madona sabastin ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற காதல் பாடல் ஒன்ன படமாக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. madona sabastin இந்த படத்து மூலமா ஃபர்ஸ்ட் டைமா வெளிநாட்டு லொகேஷன்ல ரொமான்ஸ் பாடல் ஒண்ணுத்துல நடிக்க இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ags நிறுவனம் ரொம்ப பிரம்மாண்டமா தயாரிச்சிருக்காங்களாம்.